Hi everyone, welcome back to our channel. In today's video என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு தமிழ் ஸ்டோரியை இங்கிலீஷில் எப்படி கிராமர் மிஸ்டேக் இல்லாமல் டிரான்ஸ்லேட் பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். வித் வெக்காபுலரியும் நம்ம பார்ப்போம். லைன் பை லைனாக எப்படி நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணுறது அப்படின்றத நான் இப்போ உங்களுக்கு சொல்லி தரப்போகிறேன். So if you are ready, let's get back into the video. Okay, so first line, first இதோட டாபிக் என்ன அப்படின்னா புத்திசாலி காகம், The clever crow. Okay, கிளவர்னா புத்திசாலி, க்ரோனா உங்களுக்கே தெரியும் காகம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் லைன் என்ன அப்படின்னா, ஒரு வெப்பமான கோடை நாளில் ஒரு காகம் தண்ணீர் தேடி பறந்து கொண்டிருந்தது. ஓகே, ஸோ இதை தான் நம்ம இப்போ இங்கிலீஷில் என்னன்னு பார்க்க போகிறோன்னா, ஒரு வெப்பமான, வெப்பமான அப்படின்னா என்ன? ஹாட். ஒன் ஹாட் கோடை நாளில் அப்படின்னா சம்மர் டே. இந்த லைன் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் ஒரு காகம் அப்படின்னு நம்ம எப்படி எழுதலாம்? எ க்ரோ. ஒரு காகம் தண்ணீர் தேடி பறந்து கொண்டிருந்தது. ஸோ இதில் வந்து வேர்ப் என்ன? பறந்து கொண்டிருந்தது, அதுதான் வந்து இதில் வேர்பு. ஸோ பறந்து கொண்டிருந்தது அப்படின்றது வந்து பாஸ்ட் டென்ஸு. அப்போ வாஸ் பறந்து கொண்டிருந்தது, அது வந்து எப்படி சொல்கிறது, கண்டினியூஸ் டென்ஸில் நடந்துகிட்ருக்கு. எப்படி சொல்கிறது, அது கண்டினியூஸாக நடந்துகிட்ருக்க ஒரு விஷயத்த சொல்கிறனால நம்ம வந்து கண்டினியூஸ் டென்ஸ் தான் யூஸ் பண்ணணும். ஸோ is flying அப்படின்னா இப்போ பறந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்னா நம்ம is flying அப்படின்னு யூஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ பறந்து கொண்டிருந்தது பாஸ்ட் டென்ஸில், ஆனால் அது நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்றத பற்றி சொல்கிறதுனால நம்ம வாஸ் ஃப்ளையிங். எதுக்காக பறந்துட்டு இருந்துச்சு? In search of water. சர்ச்னா தேடி, எதை தேடி? தண்ணீரை தேடி அது பறந்துட்டு இருந்துச்சு. One hot summer day a crow was flying in search of water. இதுதான் first line. Next second line பார்க்கலாம். பல மணி நேரம் கழித்து அது இறுதியில் ஒரு குடத்தில் சிறிது தண்ணீர் அடிமட்டத்தில் இருப்பதை கண்டது. ஸோ இதை எப்படி இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணலாம் அப்படின்னா, ஆஃப்டர் அ லாங் டைம், பல மணி நேரம் கழித்து அப்படின்றத நம்ம எப்படி எழுதலாம்னா, ஆஃப்டர் அ லாங் டைம், ஆஃப்டர்னா கழித்து, எ லாங் டைம் பல மணி நேரம் கழித்து, அது இறுதியாக, அது அப்படின்னா ஃபஸ்ட் லைன்லேயே நம்ம வந்து எப்படி சொல்கிறது, காகத்தை வந்து மென்ஷன் பண்ணிட்டோம் க்ரோன்னு. ஸோ செகண்ட் லைனில் அதே லைனில் அதே ஒரு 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 எப்படி சொல்கிறது, ஒரு பொருளையோ இல்லை ஒரு பர்சனையோ மென்ஷன் பண்ணும்போது நம்ம அவங்களோட நேமை வந்து மென்ஷன் பண்ணணும்னு தேவையில்லை. ஸோ அதுக்கு வந்து நம்ம எப்படி ஒரு ப்ரொனவுன் யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து ராம் அப்படின்னா நம்ம ஹீனும், இப்போ சீதா அப்படின்னா ஷீனும், இப்போ க்ரோ அப்படின்னா நம்ம அதுன்னு தான் சொல்லுவோம். ஸோ it அப்படின்னும், அது வந்து ஒரு ப்ளூரலில் இருந்துச்சு அப்படின்னா தேனும் நம்ம மென்ஷன் பண்ணுவோம், அப்படி தானே. ஸோ இந்த இடத்துல நம்ம வந்து க்ரோவை எப்படி மென்ஷன் பண்ணுறோம்? It. It finally, அது இறுதியில் found a pot with a little water. ஃபவுண்டுனா find, ஃபைண்டை தான் பாஸ்ட் டென்ஸில் ஃபவுண்டுன்னு சொல்கிறாங்க. ஃபைண்டுனா என்னது? கண்டுபிடிக்குது. எதை கண்டுபிடிக்குது? A pot with a little water, ஒரு குடத்தில் கொஞ்சம் தண்ணீர் இருக்கதை பார்க்குது. At the bottom, at the பாட்டம்னா அந்த குடத்தோட அடிமட்டத்தில் கொஞ்சம் தண்ணி இருக்கதை அது கண்டுபிடிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படின்னா பல மணி நேரம் கழித்து அது இறுதியில் ஒரு குடத்தில் சிறிது தண்ணீர் அடிமட்டத்தில் இருப்பதை கண்டது. ஓகே, இந்த இட்டுன்றது வந்து நம்ம தேர்ட் பர்சன் சிங்குலர்லேயும் சொல்லலாம் அண்ட் இதை வந்து ஒரு ப்ரொனவுனாகவும் சொல்லலாம். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா Ram is a doctor and மறுபடியும் அந்த ராம்ன்றதை நம்ம சேர்க்காம and he is specialist in heart அப்படின்னு நம்ம வந்து அகெயின் ராம்னு யூஸ் பண்ணாமல் அந்த இடத்துல நம்ம என்ன யூஸ் பண்ணுறோம்? ஒரு ப்ரொனவுன் he அப்படின்னு யூஸ் பண்ணுறோம். ஓகே, ஸோ இதுதான் நான் அப்போ சொன்னேன் ப்ரொனவுன். ஸோ நெக்ஸ்ட் லைன் என்னென்னா, காகம் தண்ணீரை பருக முயற்சித்தது, ஆனால் அதன் மூக்கு தண்ணீரை அடைய முடியவில்லை. இதை எப்படி நம்ம இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படின்னா, the crow tried to drink the water. காகம் தண்ணீரை பருக முயற்சித்தது. பட் it's beak, பீக்னா அதோட மூக்கோ இல்லை அலகுன்னு சொல்லுவாங்க, couldn't reach the water. Okay, so இதான் லைன். எப்படின்னு பார்க்கலாம்னா, தி க்ரோ ட்ரைடு, ட்ரைடுனா என்னது? ட்ரையோட பாஸ்ட் டென்ஸ் தான் ட்ரைடு. ட்ரை, ட்ரைடு, ட்ரைடு அப்படின்னு சொல்லுவோம். ட்ரைனா முயற்சி பண்ணது. டு ட்ரிங்க், டூ வந்தாலே அதுக்கப்புறமா வர வேர்ப் வந்து வேர்ப் ஒன் ஃபார்மில் தான் இருக்கணும், ப்ரெசன்ட் டென்ஸில் தான் இருக்கணும். ட்ரிங்க்னா குடிக்க, குடிக்க இல்லை பருக. ட்ரிங்க் the water, அது தண்ணி குடிக்க முயற்சி பண்ணுச்சு. பட் it's beak, அதோட அலகு இருக்குல்ல, அது மூக்கில் தானே தண்ணி குடிக்கும், அதோட அலகு வந்து அந்த அடிமட்டத்தில் இருக்க தண்ணியை அந்த அலகுனால எட்ட முடியல, அதனால் அதை தண்ணி குடிக்க முடியல அப்படின்றத தான் இந்த லைனில் சொல்லியிருக்காங்க.
காகம், நெக்ஸ்ட் லைனு, காகம் சில நிமிடம் யோசித்து பின் அதற்கு ஒரு யோசனை தோன்றியது. ஸோ இதை எப்படி இங்கிலீஷில் எழுதலாம் அப்படின்னா, the crow thought for a moment. யோசித்தது அப்படின்னா ஒரு past tense. So think, thought, thought, அந்த திங்கோட பாஸ்ட் டென்ஸ் தான் இங்கே தாட்டுன்னு நம்ம சொல்லியிருக்கோம் வேர்பில். The crow thought for a moment, அது கொஞ்ச நேரம் யோசிச்சிச்சு அண்ட் அதுக்கப்புறம் ஒரு ஐடியா கிடச்சிச்சு அப்படின்றத தென் ஹேட் அன் ஐடியா, அதுக்கு ஒரு யோசனை தோன்றுச்சு அப்படின்றது தான் வந்து இந்த லைனில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் லைன், அது சிறிய கற்களை ஒன்றன் பின் ஒன்றாக எடுத்து குடத்தில் போட்டது. இதை எப்படி நம்ம இங்கிலீஷில் எழுதலாம் அப்படின்னா, ஸோ ஒன்றன் பின் ஒன்றாக போட்டது, இதெல்லாமே வந்து பாஸ்ட் டென்ஸில், இந்த லைன் நமக்கு பாஸ்ட் டென்ஸில் கொடுத்துருக்காங்கன்னா அதெல்லாமே நம்ம வந்து அந்த லைனை பாஸ்ட் டென்ஸில் தான் நம்ம எழுதணும், இறந்த காலத்தில் எழுதணும். It began, பிகேன்னா தொடங்குது, அது வந்து ஒரு past tense. Begin, began, began, begun அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த பிகேன்றது past tense. It began picking up small pebbles, picking ஒன்று ஒன்றா ஒரு ஒரு கற்களாக எடுத்து எடுத்து போட தொடங்குது. பெபிள்ஸ் ஒன்று ஒன்றா எடுத்து, ஒன் பை ஒன் ஒன்று ஒன்றா எடுத்து, and dropped them into the pot. ட்ராப்டுனா ஒன்று ஒன்றா போடுது, எதில்? இன்டு the பாட், அந்த குடத்துக்குள்ளே சின்ன சின்ன கற்களாக பொறுக்கி அந்த குடத்துக்குள்ளே போட ஆரம்பிக்குது அப்படின்றதான் இந்த லைன். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் லைனில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மெதுவாக தண்ணீரின் மட்டம் மேலே வந்து காகம் தண்ணீரை பருகக்கூடிய அளவுக்கு உயர்ந்தது. இதை நம்ம எப்படி எழுதலாம்னா இங்கிலீஷில், Slowly மெதுவாக, the water level தண்ணீர் மட்டம், ரோஸ், ரோஸ்னா எதோட past tense? Rise, rose, risen. ரோஸ்னா உயருது, அதிகரிக்குது அப்படின்றத தான் வந்து ரோஸ்னு சொல்லியிருக்காங்க. அன்டில், அன்டில்னா எது வர உயருது? It was high enough for the crow to drink. நான் அப்போ ஒரு லைனில் சொன்னல, டூக்கு அப்புறமா வர வேர்ப் வந்து வேர்ப் ஒன் ப்ரெசன்ட் டென்ஸில் தான் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி it was high enough for the crow to drink. எது வர உயருது? அது வந்து அந்த காகம் தண்ணீர் குடிக்கிற அளவுக்கு போதுமான அளவு தண்ணி உயர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த லைனில். ஓகே, நெக்ஸ்ட் லைனில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, புத்திசாலி காகம் தன் தாகத்தை தணித்து அடக்கி மகிழ்ச்சியுடன் பறந்து சென்றது. The clever crow quenched. குவின்ச்டுனா என்னென்னா தனித்தோ இல்லை அடக்கியோ Its thirst, it's தேர்ஸ்ட்னா தாகம், தாகத்தை தணிச்சிட்டு அண்ட் ஃப்ளூ அவே ஹாப்பிலி. ஃப்ளூனா ஃப்ளை, ஃப்ளூ, ஃப்ளோன். அந்த ஃப்ளையோட பாஸ்ட் டென்ஸ் தான் ஃப்ளூ. ஸோ அந்த காகம் வந்து தண்ணி மேலே வந்தோன்னையும் அதோட தாகத்தை தணிச்சிட்டு சந்தோஷமாக பறந்து போயிடுச்சு அப்படின்னு தான் இந்த லைனில் சொல்லியிருக்காங்க. ஓகே, இதோட Moral of the Story, இதோட கதை சுருக்கம் என்ன அப்படின்னா, where there is a will there is a way. எங்கே முயற்சி இருக்கோ அங்கே வழி, ஒரு மார்க்கம் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. Where there is a will, வில்னா முயற்சி, there is a வே, அங்கே வழி கண்டிப்பாக இருக்கும். முயற்சி இருந்தால் மார்க்கம் உண்டு, வழி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் இந்த லைன். ஓகே, ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறது, அஸ் அ பிகினர்ஸாக எப்படி ஒரு ஸ்டோரியை தமிழில் கொடுத்துருந்தாங்கன்னா எப்படி இங்கிலீஷ்க்கு கன்வெர்ட் பண்ணுறது, அதுவும் எந்தெந்த மாதிரி ஒரு லைன்னா எந்த ஃபார்மில் இருக்கும், இதில் நிறைய நம்ம வெக்காபுலரியும் பார்த்தோம், தென் கிராமரும் பார்த்தோம். ஸோ டென்ஸ்லாம் நம்ம இந்த இதை வந்து மோஸ்ட்லி வந்து ஒரு சென்டென்ஸ் க்ரியேட் பண்ணுறோனாலும் இங்கிலீஷ் ட்ரான்ஸ்லேட் பண்ணணுன்னாலுமே நமக்கு ஒரு 60 to 65% cover பண்ணுறது வந்து இந்த டென்ஸ் தான். டென்ஸில் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருந்த எக்ஸ்பர்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் வந்து சீக்கிரம் இங்கிலீஷ் பேசவோ இல்லை எழுதவோ முடியும். ஸோ இது நம்ம வந்து ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம வந்து டென்ஸ் சொல்லித்தர தான் போகிறோம். தென் அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோலையும் டென்சஸ் நடத்தியிருக்கோம், அதையும் நீங்கள் பாருங்கள். ஸோ அதை தாண்டி அதை ரியல் லைஃப்பில் ஒரு பேராகிராஃப்ல எந்த ஃபார்மில் வந்து இருக்குது, டென்சஸ் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கும்போது இன்னும் நமக்கு அது நல்லா புரியும். ஓகே, ஸோ இந்த மாதிரி நீங்களும் ஒரு தமிழ் பேராகிராஃப் எடுத்து தமிழ் லைனையோ பேராகிராஃபையோ எடுத்து இங்கிலீஷில் கன்வெர்ட் பண்ணி பாருங்கள். உங்களாலையும் எழுத முடியுதா அப்படின்னு நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். அது மாதிரி இதில் நம்ம நிறைய வெக்காபுலரியும் சொல்லியிருக்கோம். ஸோ அதை வந்து நான் லாஸ்ட் பேஜில் நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன். ஸோ அது மாதிரி இதில் இந்த வர verb forms, present tense, past tense, past participle, அந்த வேர்ப் ஃபார்மையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். எல்லாமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் அதை வந்து நெக்ஸ்ட்டு ஏதோ ஒரு பேராகிராஃப்லேயோ லைன்லேயோ வரும்போது நீங்கள் வந்து அதை ப்ராக்டிஸ் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். என்னென்ன வெக்காபுலரியெல்லாம் நீங்கள் படிக்கிறது அதை ரியல் லைஃப்பில் டெய்லி யூஸ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஓகே, ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக உதவியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் நான் வந்து இது உங்களுக்கான வீடியோ தான். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி போட்டால் வீடியோஸ் பிடிக்கும், புரியும் அப்படின்றத வந்து நீங்கள் கமெண்டில் லீவ் பண்ணுங்கள். அண்ட் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது யாருக்கு உதவியாக இருக்குமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஓகே, நீங்கள் சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, அண்ட் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒரு கமெண்ட்டில் ஹாய்னு சென்ட் பண்ணுங்கள். Okay, and thank you, bye.